அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் அதானி மீது வழக்கு பதிவு, ஊழல் கொடுத்ததாக குற்றச்சாட்டப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதானிக்காக இந்த அரசாங்கம் நிறைய உதவி செய்யுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் எதிர்க்கட்சிகள் கடுமையாக வைக்கிறாங்க. மத ரீதியாக ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க, கூட்டணி கட்சியில் டைவர்ட் பண்ணி விடுறதுக்கு இந்த மாதிரியான வேலைகளை செய்வாங்க. ஆனால் செஞ்சுட்டு அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. இல்லை, கண்டிப்பாக வந்து இந்த வாக்கெடுப்புக்கு விடுறப்ப இந்த மசோதா, இந்த தீர்மானம் வந்து தோற்று போயிடும், நிறைவேற்ற முடியாது. அப்போ கூட்டணிக்குள் யார் யார் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க? இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு இப்போ தான் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆந்திராவில் கனிமொழி எம்பி அவர்களும் இன்றைக்கி குளோபல் வார்மிங்கை பற்றி பேசியிருக்காங்க, காலநிலை மாற்றத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க, அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிவாரணங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. நாட்டை கலைச்சி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறதான் எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்றைக்கி மத்திய அரசு, மத்திய அமைச்சரவை அவங்க அமைச்சரவை தான், அவங்க ஒப்புதல் கொடுத்து தான் செய்வாங்க. ஆனால் இது வந்து இப்போ இந்த இவருடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாவது தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு, வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீது உள்ள சந்தேகம் எல்லாம் சேர்ந்து தான். இப்போ மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவில் அவங்க வெற்றி இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னா அதில் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். கடைசி மினிட்ல கிட்டத்தட்ட 5-6 லட்சம் ஓட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பதிவாயிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்க்குது. மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும். முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த உறுப்பினர் நவாஸ்கனி கூட இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரு.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக அப்படின்னு சொல்றதை விட ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம், பாஜகவோட அந்த அஜெண்டா, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஆர்டிகல் 370, ராமர் கோயில், இப்போ ஒரு ரெண்டு விஷயத்த முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா அமலுக்கு வந்ததுக்கு இதை எப்படி பார்க்கறது நம்ம?
முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு ஒன்று போட்டாங்க. அந்த குழு வந்து கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கையை இப்போ இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர்கிட்ட சப்மிட் பண்ணாங்க. அது அமைச்சரவை ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டது. இன்றைக்கி வந்து பாஜக அமைச்சரவை அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கு. இதுதான் இன்றைக்கி நடந்த விஷயம். ஒரே நாடு ஒரே தேர்தல், முதல்ல இதை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்தியா வந்து நமக்கு தெரியும், பல்வேறு மொழி, கலாச்சாரம், தட்பவெப்பநிலை எல்லாமே மாறக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்க 100 நாளுக்குள் நடத்தி முடிக்கணும் அப்படின்ற அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் 100 நாட்கள் நடத்தி முடிக்கணும், அதுக்குள்ளேயே வந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்தி முடிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து அவங்க சொல்லக்கூடிய காரணம் செலவுகள் கம்மியாகும், நேர விரயம் கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போ சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான விஷயம். எதிர்க்கட்சிகள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. அந்த மசோதா வந்து இப்போ நாடாளுமன்றத்தில் இன்றைக்கி அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்கு. அமைச்சரவை தான் ஒப்புதல் கொடுத்துருக்கு. இதை சட்டமாக்க முடியுமா அப்படின்னா சட்டத்தில் சில திருத்தங்கள் செய்யணும். 83 72 போன்ற சட்ட திருத்தங்கள், சட்டத்தில் திருத்தங்கள் செய்யணும். 83 172ன்ற அரசியலமைப்பு சட்டத்தில் சில திருத்தங்கள் செய்யணும். செஞ்சால் தான் இதை நிறைவேற்ற முடியும். இப்போ ஏன் வந்து இது கொண்டு வந்திருக்கிறாங்க? இது சாத்தியமா? இது உடனே அவங்க அமல்படுத்திட முடியுமானா யதார்த்தமாக பார்க்குறப்போ சாத்தியம் கிடையாது. இதை கொண்டு வர்றதுக்கு இப்போ சூழ்நிலையும் கிடையாது. சட்ட ரீதியாக திருத்தங்கள் கொண்டு வர்றதுக்கும் அவர்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது. இப்போ இந்தியா நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா 543 இது இருக்குது, சீட் இருக்குது. இதில் வந்து அவங்க சட்டத்தை நிறைவேற்றணும் அப்படின்னா 364 தேவைப்படுது.
வாக்குகள் தேவை,
இப்போ அவங்கள்ட்ட கூட்டணியோடைய, அதாவது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியோடைய இன்க்ளூடிங் அஜித் பவார், நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, ஏக்நாத் ஷிண்டே, இவங்கெல்லாம் சேர்த்து கூட்டணியோடு சேர்த்து 293 தான் இருக்குது. அப்போ சட்ட திருத்தமும் கொண்டு வர முடியாது, இதை நிறைவேற்றவும் முடியாது. அதே மாதிரி rajya sabha லையும் அவர்களுக்கு நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு மெஜாரிட்டி கிடையாது.
வலிமை இல்லைன்ற
rajya sabha வில் பார்க்குறப்ப அவங்களுக்கு rajya sabha வில் அவங்களுக்கு 112 சீட் தான் இருக்குது. ஆக்சுவலாக 162, 164 வேணும். பட் rajya sabha லையும் அவர்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது. lok sabha லையும் அவர்களுக்கு இந்த சட்டத்தை திருத்தி அதை சட்டமாக கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு சாத்தியம் கிடையாது. இதுக்கு பல ஆயிரம் கோடி செலவு இருக்குது அப்படிங்கிறது ரெண்டாவது ஒரு விஷயம். அப்போ இப்போ ஏன் கொண்டு வந்தாங்க? இப்போ இதை இவர்களால் கொண்டு வந்து சட்டத்தை நிறைவேற்ற முடியாது அப்படின்னு நல்லா தெரியும். ரெண்டு சபையிலையும் மெஜாரிட்டி கிடையாது, சட்டத்தை திருத்தம் கொண்டு வரணும். அமைச்சரவை மட்டும் ஒப்புதல் கொடுத்துருக்கு. அமைச்சரவை அவங்க அமைச்சரவை தான் ஒப்புதல் கொடுக்க தான் செய்வாங்க. அப்போ இப்போ ஏன் இதை கொண்டு வரணும் அப்படின்னா, இப்போ நாடாளுமன்றத்தை ஆரம்பத்திலேருந்து அதானி விவகாரம், மணிப்பூர் விவகாரம் போன்ற பல பிரச்சனைகளை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவையே நடத்தவே முடியல. அப்போ இது ஒரு டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்து மக்களை வந்து திசை திருப்புற வேலையை, எதிர்க்கட்சிகளை திசை திருப்புற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதானி விவகாரம் இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்திலே அதானி மீது வழக்கு பதிவு, ஊழல் கொடுத்ததாக குற்றச்சாட்டப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதானிக்காக இந்த அரசாங்கம் நிறைய உதவி செய்யுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் எதிர்க்கட்சிகள் கடுமையாக வைக்கிறாங்க. அப்படிங்கும் போது அதானி விவகாரம் ஒரு பெரிய அளவில் இருக்குது. இந்தியாவில் அவரை ஏன் ஒன்றும் கைது பண்ணல, விசாரணை அமைப்புக்குள்ளே கொண்டு வரல அப்படிங்கிறது முக்கிய பிரச்சனையாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் அத்தனையுமே இதை கையில் எடுத்து போராட்டம் பண்ணிட்டாங்க. நாடாளுமன்றம் ஏறக்குறைய சுமூகமாக நடைபெறலை அப்படி தான் சொல்லணும். ஆனால் இதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த பழைய ஒரே நாடு ஒரே தேர்தல் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 2-3 டெம்ப்ளேட்டை வச்சுக்கிடுவாங்க கையில். இந்த ராமர் கோயில், ஒரே நாடு ஒரே தேர்தல், யூனிஃபார்ம் சிவில் கோடு, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து எவர்கிரீன் டெம்ப்ளேட்டு. ஏதாவது ஒரு நாட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனை, இவர்கள் மீது ஏதாவது ஒரு அலிகேஷன் வர்றப்ப என்ன பண்ணுவாங்க, இதை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து மக்களை டைவர்ட் பண்ணுவாங்க. மத ரீதியாக ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க. கூட்டணி கட்சியில் டைவர்ட் பண்ணி விடுறதுக்கு இந்த மாதிரியான வேலைகளை செய்வாங்க. ஆனால் செஞ்சுட்டு அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. இது அவங்களுடைய ஸ்டைல். அப்போ இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் நிறைவேற்றவே முடியாது, ஒரு நாள் 2029 வரைக்கும் நிறைவேற்றவே முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
முடியாதுன்ற ஒரு காரியத்தை இறங்கி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
இறங்கி செய்ய முடியாது. உங்களை சட்டத்தை திருத்தம் பண்ணணும், ரெண்டு அவையிலையும் மெஜாரிட்டி வேணும், அப்புறம் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கணும், இவ்வளோ வேலை இருக்குது. இப்போ ரெண்டு அவைகளிலும் மெஜாரிட்டி கிடையாது அவங்களுக்கு. rajya sabha லையும் மெஜாரிட்டி கிடையாது, lok sabha லையும் மெஜாரிட்டி கிடையாது, சட்டத்தை திருத்தவும் முடியாது. 293 கூட்டணியோடு சேர்த்து 293 தான் இருக்கிறாங்க. ஆக்சுவலி 293லேயுமே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு பீகாரில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் ஒத்துக்குவாரா, சந்திரபாபு நாயுடு ஒத்துக்குவாராங்கிறது தெரியல.
2024 தேர்தலுக்கு பின்னாடி அந்த ஆர்டிகல் 370யும் சரி, ராமர் கோயிலும் சரி, இது எலெக்ஷன் முன்னாடி நடந்த மசோதாக்கள், அதை பெரும்பான்மையில் நிரூபித்தாங்க. இப்போது எதிர்கட்சிகள் ரொம்ப பலமாக இருக்குது. நீங்கள் குறிப்பிட்டு பேசின மாதிரி பாஜகவில் இருக்கிற கூட்டணிகள் வந்து ஏற்கனவே யூனிஃபார்ம் சிவில் கோட்டை எதிர்த்தாங்க, அது நல்லாவே தெரியும் நமக்கு. இப்போ அவங்களுக்கு அந்த ஏற்கனவே நம்ம இதற்கு நம்ம ஒரே நாடு ஒரு தேர்தலில் எலெக்ஷன் முன்னாடியே ஒரு கருத்து கணிப்பு எடுக்கும்போது அதை இவங்கெல்லாம் எதிர்த்து தான் போராடினாங்க. அப்போ அந்த சூழலை இப்போ திடீர்னு இந்த மசோதா கொண்டு வரதுக்கு காரணம் என்ன? இந்த கூட்டணிகள் ஏதாவது ஒரு சலசலப்பு ஏற்படுமா?
இல்லை, கண்டிப்பாக வந்து இது வாக்கெடுப்புக்கு விடுறப்ப இந்த மசோதா, இந்த தீர்மானம் வந்து தோற்று போயிடும், நிறைவேற்ற முடியாது. அப்போ கூட்டணிக்குள் யார் யார் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க? இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு இப்போ தான் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு ஆந்திராவில். அப்படிங்கும்போது சந்திரபாபு நாயுடு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு கொடுப்பாரா? அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏக்நாத் ஷிண்டே இப்போ தான் வந்து மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, அவர் கூட்டணியில் இருக்கார். அஜித் பவார் மகாராஷ்டிரா எலெக்ஷனில் கூட்டணி இருப்பார். இவங்கெல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? இது எல்லாம் மாநில கட்சிகள், மாநில கட்சிகளுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வேலையை தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. ஏறக்குறைய அதுவும் உண்மைதான். அப்படிங்கும்போது கூட்டணி கட்சிகளே இது ஒத்துழைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இது எதுவுமே சாத்தியம் கிடையாது. இப்போ எதிர்கட்சிகளை டைவர்ட் பண்ணக்கூடிய வேலைகளை இந்த வேலையை செய்கிறாங்க. அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்போதைக்கு வராது அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் இன்றைக்கி ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக இன்றைக்கி கிளப்பியிருக்காங்க.
இப்போ இந்த சூழல் இப்படி போயிட்டு இருக்கு. இப்போ எதிர்கட்சியான congress rahul ghandhi என்ன சொல்றாரு, பாஜகவில் அங்கம் வைக்கிற அந்த கூட்டணி தலைவர்கள் என்ன சொல்றாங்க?
இல்லை, இது வந்து இன்னைக்கு கூட congress கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவாக இருக்கட்டும், rahul ghandhi யாக இருக்கட்டும், எல்லாம் வந்து இது ஒரு தேவையில்லாத பிரச்சனை, மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை, எதிர்கட்சிகள் திசை திருப்பக்கூடிய வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பேச வேண்டிய நேரம் கிடையாது. இன்றைக்கி பேச வேண்டிய விவாதங்கள் நிறையா இருக்குது. இன்றைக்கி நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கூட கனிமொழி எம்பி அவர்கள் இன்றைக்கி குளோபல் வார்மிங்கை பற்றி பேசியிருக்காங்க, காலநிலை மாற்றத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க, அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிவாரணங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. எதிர்கட்சியில் வைக்கிற குற்றச்சாட்டே அது. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாமல் இன்னொரு பிரச்சனையை கிளப்பி அதை நீங்கள் டைவர்ட் பண்ணி ஆட்டையை கலைச்சி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறதான் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்றைக்கி மத்திய அரசு, மத்திய அமைச்சரவை அவங்க அமைச்சரவை தான், அவங்க ஒப்புதல் கொடுக்க தான் செய்வாங்க. ஆனால் இது வந்து இப்போ இந்த இவருடைய ஆட்சி காலத்தில் ஒருபோதும் இதை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு மெஜாரிட்டும் கிடையாது, சாத்தியம் கிடையாது, கூட்டணி கட்சிகளுடைய ஒத்துழைப்பும் கிடையாது.
இப்படி மக்களுக்கு விரோதமான இந்த மசோதாக்களை பாஜக எப்பவுமே முன்னெடுத்துக்கிட்டே வராங்க. ஆனால் நடக்கிற எலெக்ஷனும் சரி, வரப்போகிற எலெக்ஷனும் சரி, பாஜக முன்னிலை தான் இருக்கு. இது எப்படி மக்கள் அணுகுறாங்க?
இல்லை, அதிகப்படியான பணம், ரெண்டாவது தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு, வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீது உள்ள சந்தேகம் எல்லாம் சேர்ந்து தான். இப்போ மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவில் அவங்க வெற்றி இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னா அதில் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். கடைசி மினிட்ல கிட்டத்தட்ட 5-6 லட்சம் ஓட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பதிவாயிருக்கு அப்படிங்கிறாங்க. அவர்களுக்கு சாதகமாக உள்ள தொகுதியில் அதிகமான, அதாவது பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்கிறாங்க. அவர்களுக்கு ஆதரவு இல்லாத பக்கங்களில் வாக்கு சத பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் கம்மியாக இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் வந்து இது வரைக்கும் இந்திய தேர்தலில் வந்து நடந்ததே கிடையாது. பதிவாயிருக்கு 50%, கவுண்ட் பண்ணது 40% தான். பதிவாக இருக்குது 60%, எண்ணப்பட்டது 70%. இந்த மாதிரியான குழப்படிகள் தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக்கொண்டு, அரசு இயந்திரத்தை கையில் வைத்துக்கொண்டு, பணத்தை கையில் வைத்துக்கொண்டு ஜனநாயகத்தை ஒவ்வொரு இடத்தையும் படுகொலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். ஆனால் இது வந்து ஏதோ இந்த முறை அவர்களுக்கு இதே 364லாம் இன்றைக்கி கூட்டமே நடந்திருக்கிறது, நாடாளுமன்றமே இருக்காது, கூட்டமும் நடந்திருக்காது, இந்த சட்டங்கள்லாம் அவங்க ஈஸியாக நிறைவேற்றிட்டு போயிருப்பாங்க. அப்போ இது அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு சர்க்கிளை கொடுத்துருக்கு. அவங்க சில மாநிலங்களை நாடாளுமன்ற தேர்தலில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல. யூபி, மகாராஷ்டிரா போன இடங்கள்லாம் வந்து எப்படி நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற கொஞ்சம் மெத்தனத்தில் இருந்தனால தான் அவங்க அடி வாங்கினாங்க. அதனால் அது வந்து இது இந்த எதிர்கட்சிகளுக்கு ஒரு பெரிய சாதகமாக அமைஞ்சிருச்சு. அதனால் வந்து தேர்தலில் அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது அது ஒரு நேர்மையான வெற்றியா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. பல ஆய்வாளர்கள், பல அரசியல் விமர்சகர்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பிரகலாதா பிரபாகர் கூட இதை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார், தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கிறார். இதில் ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்கேம் நடக்குது அப்படின்னு முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரியாக அந்த குரேஷி அவர்கள், அவர் இதில் நிறையா குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. போன முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வாட்டிங் மிஷினில் ஒரு மாதம் கலந்து திறந்து பார்த்தா அந்த பேட்டரி வந்து 90% அப்படியே ஃபுல்லாக இருக்குது, இது எப்படி இருக்குங்கிற ஒரு சந்தேகம் கிளப்புறாங்க. வாக்குப்பதிவு சதவீதத்தில் அதிகமாக இருக்குது. இப்படி பல்வேறு குழப்பங்களை அதிகாரத்தை தன் கையில் வைத்துக்கிட்டு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி தேர்தல் ஆணையத்தை வைத்துக்கொண்டு இவிஎம்ஐ வைத்துக்கொண்டு தொடர்ந்து அவங்க ஜனநாயகத்தை குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு எப்பொழுது விடிவு காலம் அப்படிங்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது.
பாஜக குறிப்பிட்டு பேசுகிற ஒரு விஷயம் வந்து, பாஜக எந்த திட்டங்களும் சரி, மசோதாக்களும் சரி, திமுக எதிர்த்தே இருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கும் கட்சிகள் எதிர்த்துட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தமிழ்நாடு எப்படி பார்க்குது, மற்ற மாநிலங்கள் எப்படி பார்க்குது?
இல்லை, ஆரம்பத்திலேருந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்க்குது. மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும். முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த உறுப்பினர் நவாஸ்கனி கூட இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரு. இது வந்து ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாகக்கூடிய விஷயம். தமிழ்நாட்டில் பல்வேறு கலாச்சாரம் பண்பாட்டு நிறைந்த ஒரு மாநிலத்தில் இது ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயம், இப்போ ஏன் கொண்டு வரீங்கன்னு அவர் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் இன்க்ளூடிங் ஆம் ஆத்மி முதற்கொண்டு இந்த திட்டத்தை எதிர்க்கிறாங்க. அப்போ அப்படிங்கும்போது இவர்கள் அதை செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் மக்களை எதிர்கட்சிகளை வேறு ஒரு பக்கம் திசை திருப்பதற்கு டைவர்ட் பண்ணுறதுக்காக இப்போ கொண்டு வந்திருக்காங்க.
நன்றி தோழர்.